திருவாழ்க திருவேத்துணை குருவாழ்க அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா அன்பான இனிய காலை வணக்கங்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வீட்டில் அனை எல்லோரும் எல்லா நாட்களிலும் ஜோதிடம் பார்ப்பதோ ஜாதகம் பார்ப்பதோ கிடையாது பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பதோ அல்லது பிரசனம் பார்ப்பது குறி கேட்பது போன்ற விஷயங்களில் பொதுவாக அனைவருக்கும் ஆர்வம் ஏற்படும் இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்காக நல்ல நாள் பார்ப்பது நல்ல நேரம் குறிப்பது இல்லை ஒன்றும் இல்லை ஒரு பேங்க்குக்கு போகிறோம் இல்லை ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நேரம் பார்க்கறது இப்படி போன்ற விஷயங்கள்லாம் எல்லோரும் யோசிக்கிறாங்க அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா கேலண்டரை கிடைக்க கௌரி நேரம் பார்த்து போவாங்க கேலண்டரே சில சமயம் நல்ல நேரம்னு போட்டிருக்கும் இல்லை பக்கத்தில் யாராவது தெரிஞ்ச ஜோசி இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு போவாங்க இருந்தாலும் ஜோதிடம் தெரியாவிட்டாலும் பஞ்சாங்கத்தை படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லா அன்பர்களுக்கும் இதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் இதற்கான ஒரு திட்டங்களும் இருக்கிறது விரைவில் அதை அறிவிப்போம் ஆனால் பஞ்சாங்கம் ஜோதிடம் தெரிந்தோ இல்லையோ பஞ்சாங்கம் தெரியணும் பஞ்சாங்கம் வாசிக்கத் தெரியணும் பஞ்சாங்கம் தினமும் வாசிக்கணும் ஏன்னு கேட்டிங்கன்னா தினமும் நவநாயர்களை வணங்கி வாரத்தை அதாவது கிழமையை சொன்னீங்கன்னா உங்கள் ஆயுள் வளரும் திதியை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் கிடைக்கும் நட்சத்திரத்தை டிகிரி வச்சிருக்கிறனால உங்களுக்கு ஏற்பட்ட பாவங்கள் விலகும் யோகத்தை கூறுவதனால் வியாதிகள் குணமாகும் கர்ணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அதனால் தினமும் பிரம்ம முகூர்த்தம் அல்லது அதிகாலை பொழுதில் பஞ்சாங்கம் படிப்பது அல்லது வாசிப்பது இத்தனை நன்மைகளை கொடுக்கும் என்பது பரிபூர்ணமான உண்மை ஐயா அதுவும் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ப பதிவை காலையில் கேட்டு பாருங்கள் உங்களுக்கு என் அப்பன் சந்துமுருகன் எல்லா நன்மைகளையும் அருள் புரிவாராக விசுவாசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள் ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் ஒன்றாம் நாள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயம் காலை ஆறு மணி முதல் மாலை அஸ்தமனம் ஆறு மணி முப்பத்தேழு நிமிடம் நாள் கீழ்நோக்கு நாள் இன்றைய நட்சத்திரம் ஆயிலியம் இரவு ஒன்பது முப்பத்தாறு வரை பின் மகம் சந்திராஷ்டமம் பூராடம் இரவு ஒம்பது முப்பத்தாறு வரை பின் உத்திராடம் யோகம் சித்த யோகம் நித்திய யோகம் திருமம் காலை ஒம்போது பத்து வரை பின் வியாகதம் திதி வளர்விடை திதி சஷ்டி மாலை ஏழு ஐம்பத்தொம்பது வரை பின் சப்தமி கரணம் கௌளமம் காலை எட்டு ஒன்று ஒன்று வரை பின் ராகு ராகுகாலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை யவகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை குளிகை காலை ஒம்பது மணி முதல் சாரி குளிகை மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை சுபவேளைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை இரவு ஒம்பது மணி முதல் பன பன்னிரெண்டு மணி வரை வாரசூலை மேற்கு பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெள்ளம் இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள் மாயவரம் ஸ்ரீ கௌரி ஸ்ரீ மயூரநாதர் புஷ்ப மாகாணத்தில் பவனி திருப்புகளூர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் இந்தர் விமானத்தில் திருவிதி உலா உத்தமர் கோயில் சிவபெருமான் சூரிய பிரபையில் புறப்பாடு திருமோகூர் காலமேகப் பெருமாள் காஞ்சி வரதராஜ பெருமாள் நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் இத்திரத்தலங்களில் உற்சவம் ஆரம்பம் விரதாதி விசேஷங்கள் வளபிரை சஷ்டி விரதம் ஆரண்ய கௌரி விரதம் சோமாசி மாரநாயனார் குரு பூஜை இன்று செய்ய உகந்த பணிகள் இன்று கிணறு வெட்டலாம் யோகாசன பயிற்சி தொடங்கலாம் கிழங்கு வகைகள் பயிர் உகந்த நாள் பிரார்த்தனை பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம் இதுபோல் இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணைபுரிவதோடு ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வரியம் சந்தோஷம் அமைதி போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தல் வாழாக வாழ்க வளமுடன் வளர்க சுகமுடன் அறம் செய்வோம் கர்ம வழி குறைப்போம் முருகாசரணம் கந்தாசரணம் எங்கும் மங்கள உருவாகட்டும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்க பிறகு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன் நன்றி வணக்கம்